அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு வீ தமிழுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு Tamil சொந்தங்களே, அண்மையிலே வந்து ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து தன்னுடைய இந்த தேர்தல் பிரச்சாரம் சார்ந்த விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது பற்றிய சில கருத்துக்களை நான் வெளிப்படுத்தலாம் என எண்ணியுள்ளேன். இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு இந்த கிட்டு பூங்கா அடியவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் நிறைய இடம் இருக்குது, ஆனால் இதை தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் கிட்டுப்பூங்கா எப்படியான இடம் என்று எங்களுக்கு தெரியும். எங்களுடைய தமிழர் தேசத்தில் தமிழர் தாயகம் சார்ந்த இந்த விடுதலை போராட்டத்தில் இந்த பூங்கா அவ்வளவு முதன்மையானது, அதுக்கு ஒரு வரலாறு இருக்கின்றது. ஆகவே அப்படியான இடத்திலே கூட இந்த கட்சியை நோக்கி இத்தனை ஆயிரம் மக்கள் வந்தார்கள் என்பதை காட்டுவதற்காக அவர்கள் அந்த இடத்தை தெரிவு செய்தார்கள். ஆனால் அங்கே அதிகமாக வெறுமையான கதிரைகள் இருந்தது வேடிக்கையான ஒன்றாக மாறிவிட்டது. கடந்த தேர்தலிலே என்பிபி அரசாங்கத்துக்கு வந்து அதிகமான மக்கள் வாக்களித்திருந்தார்கள். அது தொடர்ச்சியாக நடைபெறும் என்று இவர்கள் கனவு கண்ட அந்த இடத்தை தெரிவு தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அங்கே நிறைய கதிரைகள் ஃப்ரீயாக இருந்தது. என்றாலும் பெரிய திரையிலே வந்து இளங்குமரனும் மற்ற ஒரு டாக்டராலும் ஏதோ கதைத்து பாடமாக்கி போட்டு வந்து கதைத்து கொண்டிருந்தார்கள். அங்கால மன்னாரில் ஒரு பொடியன் வடகிழக்கினுடைய தாயகத்திலே பிறந்தார் அனுர என்று சொல்கிறார். அவனும் வந்து கண்ணாடி கண்ணாடிக்கு முன்னாண்டு பாடமாக்கி பேசி பார்த்துட்டு வந்துதான் கதைச்சிருக்கிறான். அப்போ ஏனென்றால் இவங்கள் வந்து இவங்களுக்கு உண்மையில் இவங்க பாவம். ஏனென்றால் இவங்கள் வந்து சரியாக கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடங்களை போய் படித்து கிடிச்சு ஒரு ஒழுங்கான வேலை வாய்ப்புகள் இருந்தால் இப்படி வந்து மினக்கிட மாட்டாங்க. பாவம், அவங்க பள்ளிக்கூடம் போயில்லை, பேசவும் தெரியலை, ஒரு ஒழுங்கான வேலையும் இல்லை போல கிடக்கு. ஆகவே இதே அவங்க ஒரு ஒரு நாளாந்த வேலையாக செய்யும் தொழிலை தெய்வம் என்று சொல்கிறது போல் இந்த தொழிலை வந்து ஒரு தெய்வம் நினைச்சு செய்கிறாங்க. இந்த மன்னார் இங்கே ஒரு பொடியன் வடகிழக்கில் அவதரித்த பிறந்த அனுர என்று சொல்லி பேசுகிறான். பாவம், அவனுக்கு யாரோ எல்லாம் புலபுலையை எழுதி கொடுத்து பாடமாக்கி பேசி கொண்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சில இடத்துல, எல்லா இடத்துலையுமே சில இடத்துல இந்த காமெடி அரசியல் பொழுதுபோக்காக பார்க்கலாம். அதே கட்டத்தில் இன்றைக்கு இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் இந்த கூட்டங்கள் எல்லாம் வந்து நிற்கிது. இந்த தமிழர்களை என்ன செய்யலாம்னு தெரியலை. இவ்வளவு துரோகத்தனங்கள் எல்லாம் ஈடுபடுறாங்க. இந்த என்பிபி அரசாங்கம் வழங்குகிற அனைத்து வாக்குறுதியிலும் பச்சை பொய்யா இருக்கிறது. வாக்குறுதிகள் மட்டும்தான் இங்கே மிச்சமே தவிர எதுவும் செயற்படுத்துறது இல்லை. இப்போ இன்றைக்கு வந்து அனுர திசநாயக்க அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களுடைய உரையில் வந்து தையிட்டி பிரச்சனையை வந்து சாது சாதாரண முடியும் எல்லாம் தீர்க்கலாம், தமிழர்கள் எல்லாம் எல்லாம் கிடைக்கும், ஒரு பிரச்சனையும் எல்லாம் சரி என்றது போல் நான் உரையை ஆரம்பிச்சுக்கிறார். ஆனால் அந்த உரையை வந்து முழுசாக பார்க்கும் பொழுது அதில் ஒரு தந்திரமாக தான் அது உரையாற்றிட்டு போயிருக்கிறார். இந்த அரசியல் கட்சிகள் அரசியல் சாயம் இதுலேருந்து விலத்தினா அந்த சிம்பிளாக பிரச்சனை தீர்க்கலாம் என்ன ரெண்ட மாதிரியும் சொல்லியிருக்கிறார். அப்படி என்ன முழு அதனுடைய முழுமையான கருத்து என்னென்னு சொன்னால் இந்த தையிட்டி பிரச்சனை தீர்க்கப்படாதுன்னு தான் கருத்து. இப்போ Tamil தமிழர் தரப்பில் வந்து இந்த தையிட்டி பிரச்சனைக்காக உண்மையாக போராடுற தூய்மையான கட்சி எதுன்னு சொன்னால் Tamil தேசிய மக்கள் முன்னணி தான். Tamil தேசிய மக்கள் முன்னணி இந்த தம்முடைய நிலம் சார்ந்த எந்த ஒரு இந்த பிரச்சனை இரவு பகலை பார்க்க உடனே போராடி உண்மை இதையே சுற்றி இருக்கிற ஒரு கட்சி என்ன Tamil தேசிய மக்கள் முன்னணி தான். அப்போ அந்த Tamil தேசிய மக்கள் முன்னணி நீங்கள் உங்களோட பாட்டுக்கு போங்கன்றது தான் இவன் என்ன கருத்து போல கிடக்கு.
இப்போ ஆரம்பத்தில் வந்து கயேந்திரகுமார் அவர்கள் ஒரு நோட்டீஸை அடித்து ஒட்டுறது போல் யாரோ ஒரு தரப்பு வந்து கயேந்திரகுமார் அவர்களை மாட்டி என்ன தையிட்டியை இடிப்போம் பாரீரன்னு சொல்லி பொய்யான ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டப்பட்டது. அது அதுக்கும் கயேந்திரகுமார் அவர்களுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ இப்போ இருந்தால் இவ இந்த கட்சியினர் Tamil தேசிய மக்கள் முன்னணி இதுக்குள்ளே வரக்கூடாது. இதுக்குள்ளே வந்தால் இவர்களை ஏதாவது ஒரு ஏதோ ஒரு வகையில் இவர்களை வந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றது நோக்கம். சரி, இப்போ இந்த ஜனாதிபதி அவர்கள் சொன்னது போல இந்த Tamil தேசிய மக்கள் முன்னணி விலகி இருந்தால் ஏனைய கட்சிகள் எப்படி இருப்பினும்? தமிழர்களுடைய தரப்பில் ஏனைய கட்சிகளும் ஒற்றுமையாக இருக்கணுமோ? இல்லை. சரி, தமிழர் தரப்பில் எல்லா கட்சிகளும் வெளியேறினா தென்னிலங்கையில் சார்ந்த சிங்கள கட்சிகள் எல்லாம் ஒழுங்காக இருப்பினமா? பேசாமல் இருப்பினமா? இருக்க மாட்டினோம். ஆகவே தமிழர்களினுடைய கட்சியோ தென்னிலங்கை சார்ந்த சிங்கள கட்சிகளோ இந்த தையிட்டி பிரச்சனையில் வந்து போராடக்கூடாது என்பது வந்து ஒரு அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். சரிதானே? ஆகவே ஒட்டுமொத்தமாக பார்க்க வழிக்கிட்டால் தையிட்டி பிரச்சனைக்கு சரியான ஒரு தீர்வினை வந்து வழங்காமல், அதாவது ஏமாத்தி பேக்காட்டி எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் கதைச்சிட்டு போயிருக்கிறார். ஆனால் இந்த மக்களுக்கு எழுந்த மானத்தில் பார்க்கக்குள்ள இவர் தையிட்டி பிரச்சனைக்கு தீர்வு கிடை தருவது போலான ஒரு ஒரு வெளித்தோற்றம் தான் காட்டப்படுகிறது. எனவே இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகள், பொய்யான கதைகள் வந்து தமிழர்களுக்கு எந்த எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் நன்மை அளிப்பதாக இல்லை. இதை அறிஞ்சு மக்கள் அடுத்த கட்ட அரசியல் வாக்களிப்பை வாக்கெடுப்பை முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், இந்த பிள்ளையானுடைய கைது, ஈஸ்டர் படுகொலை தாக்குதல் தேவாலயங்களே வந்து குண்டு வெடிப்பு இலங்கையில் நடைபெற்றது. அதனால் வந்து வெளிநாட்டில் இருந்து சுற்றுலா பயணிகள் பெருமளவு வருவது குறைந்து விட்டது. இலங்கையில் வந்து அதால் வர லாபம் வரவில்லை. இலங்கை இப்பொழுதும் பொருளாதாரத்தில் ஒரு மந்தகதியில் தான் போகுது. எனவே இந்த ஈஸ்டர் படுகொலை தாக்குதல் சம்பந்தமான விசாரணை இதில் வந்து பிள்ளையானத்தான் அதிகமாக எல்லாரும் சொல்லி கொண்டு வந்தவே ஊடகங்களில் பல சொல்லப்பட்டது. பிறகு வந்து கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தருடைய ப படுகொலை சார்ந்த விடயங்கள் இப்படி பிள்ளையார் அண்மையில் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணை போய் கொண்டிருக்குது. இப்படி விசாரணை போய் கொண்டிருக்கும் பொழுது இப்போ ஒரு ஒரு நாளைக்கு இருபது முப்பது பொடிகள் வந்து கிழக்கில் வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க. நீதியான விசாரணை தேவை, பிள்ளையான விடுதலை செய், இந்த ஈஸ்டர் படுகொலை தொடர்புடைய உண்மையான படுகொலை சூத்திரதாரிகளை கைது செய்கின்றது போல அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இதுக்கும் பிள்ளையானுக்கும் எந்தவித சம்பந்தம் இல்லைன்னு சொன்னால் பிள்ளையானேன் புத்தகம் எழுதி வெளியிட வேணும். இப்போ பாருங்க, என்னென்னா ஒரு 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 விடயத்தை பற்றி புத்தகம் எழுதுறேன்னு சொல்கிறது அது வந்து உடனே ஒரு ஒரு குழந்தையை பிரசவிக்கிறது போல, அதை விட அது கஷ்டமான வேலை. ஏனெண்டா அது வந்து வரலாற்று சரிதங்களோட நீண்ட ஒரு ஆய்வோட தொடர்புடைய விடயங்கள்லாம் இந்த புத்தகங்கள் எழுதி வெளியிடுறதுன்றது. அப்போ இதோடு எந்தவித சம்பந்தம் இல்லாதவரால் எப்படி ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட முடிஞ்சது? அப்போ ஏதோ ஒரு ஏதோ ஒரு இடத்துல அவர் தொடர்பட்டுக்கிறார், முக்கியமான ஒரு ஆளை இருந்திருக்கிறார். இல்லாட்டி அந்த புத்தகத்தை எழுதி வெளியிட வேண்டிய வெளியிட வேண்டிய தேவை இல்லை. சரி, ஆனால் இவங்க பொடியல் வந்து பொடியங்களுக்கு பிள்ளையான் வந்து நிறைய தண்ணிகள் பருக்கியிருப்பான், தேர்தல் கொடுத்திருப்பான், சாப்பாடு கொடுத்திருப்பான். அந்த நன்றி கடனுக்காக அவங்கள ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க. சரி, அவங்களுடைய ஆர்ப்பாட்டம் பிள்ளையானுடைய நன்றி கடனுக்காக செய்தாலும் கூட அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு லாஜிக் இருக்குது, ஒரு நீதி இருக்குது அப்படின்னு சொன்னால், பிள்ளையான் மட்டும் ஒரு தனி மனிதனால் மட்டும் இப்படி கொண்டு வைக்க முடியும்? எப்படி இந்த இதை செய்ய முடியும்? அது செய்ய ஒரு தனி மனிதனால் எந்த ஒரு விடயத்தையும் தனியாக செய்யலாதான். என்ன ஒரு ஆள் தேவை, சப்போர்ட்டுக்கு தேவை, கதைக்கிறதுக்கு, விளங்கப்படுத்துறது, விளக்கம் கூறுறதுக்கு எல்லாத்துக்கும் தேவை தானே. அப்போ இந்த படுகொலை வந்து பிள்ளையானோட மட்டும் தொடர்புடையது இல்லை. அப்போ அவங்கள வந்து பிள்ளையானுக்காக ஆர்ப்பாட்டம் செய்தாலும் அதில் ஒரு நீதியும் லொஜிக்கும் இருக்கிறது. அப்போ அந்த ஏனைய சூத்திரதாரிகளை ஏன் கைது செய்யவில்லை? அப்போ அதுதான் கேள்வி. அப்போ உண்மையாக இந்த என்பிபி அரசாங்கம் ஒரு சரியான அரசாங்கமாக இருந்தால் பிள்ளையான கைது செய்தது போல இன்னும் மற்றாக்கள் ஏன் இதுவரைக்கும் கைது செய்யவில்லை என்றது ஒரு கேள்விக்குறி. சரிதானே? இரண்டாவது விடயம், பிள்ளையான கைது செய்தோன்னா நாங்கள்லாம் மகிழ்ச்சி அடைய இயலாது. நாங்கள் இப்போ அந்த முகநூலியெல்லாம் எடுத்து பார்த்தால் ஆ போயிட்டான் பிள்ளையான் போயிட்டான், பிள்ளையானை பற்றி காட்டணும், பிள்ளையான் அழுகிற மாதிரி சிரிக்கிற மாதிரி எல்லாம் நாங்கள் சொல்கிறோம் இல்லோ. திடீர்னு நாளைக்கு பிள்ளையான் ஏதோ ஒரு காரணத்தாலே ஏதோ ஒன்று சொல்லி விடுதலை செய்தா. அப்போ இந்த கைதுகள் எல்லாம் வந்து எழுந்த மானத்தில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிற விஷயங்கள் இல்லை. இதுக்கு பின்னாலே ஒரு நாடகம் இருக்கும், ஒரு ப்ரோக்ராம் ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கும், விளங்குதல். அப்போ ஏனென்னா இதுவரைக்கும் பிள்ளையோட தொடர்புடையால் கைது செய்யவில்லை. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த எங்களை அதாவது வந்து விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் கருணா பிரிவு ஒன்று ஏற்படுகிறது. அது எல்லாரும் தெரிஞ்சொருபடி என்ன. அந்த நேரத்தில் வந்து கிழக்கு மக்களில் கிழக்கில் வந்து அதிகமான போராளிகளுக்கு கருணா மண்டையை கழுவிட்டான். தான் தான் தலைவர்ன்றது போலையும் இயக்கத்துக்கும் அங்கே உள்ள கிழக்கில் உள்ள மக்களுக்கும் இடையிலான உறவையெல்லாம் உடைச்சு பிரித்து பொய்யெல்லாம் சொல்லி கொஞ்ச காலம் தலைவரான்னு சொல்கிறார், போய் செய்ய செய்யன்னு சொன்னான். ஆனால் தலைவர் சொல்கிறதில்லை, இவனே எல்லாம் செய்தான். பிறகு அவர்கள் திருப்பி கேள்வி கேட்கிறார்கள்லாம் போட்டு தள்ளினான் கருணா. அப்போ இப்படியான பல படுகொலைகள்லாம் அங்கே நடைபெற்றது. அப்போ இதில் மிகப்பெரிய சூத்திரதாரி வந்து இந்த கருணா தான். பிள்ளையான லிட்டில் பாய் என்று சொன்னால் கருணாவை பேட் பாய் என்று சொல்லலாம். பிள்ளையான ஒரு சின்ன பையன், கருணா ஊத்த பையன். அப்போ இந்த கருணா வந்து பதினஞ்சு வருஷமாக தன்னை நம்பி தான் சொல்லி தன்னால் அநியாயமாக ஒரு இலட்சியம் இல்லாமல் செத்த அந்த போராளிகளினுடைய, ஏன்னா அந்த ஏமாந்து செத்த அந்த அநியாயமாக செத்த அந்த போராளிகளினுடைய ஒரு ஒருத்தருடைய வீடுகளில் கூட கருணா போய் என்ன செய்யலைன்னா ஆறுதல் விசாரிக்கலை, நலன் விசாரிக்கலை, இரங்கல் தெரிவிக்கலை. இந்த பதினஞ்சு இருபது வருடமாக துரோகம் செய்த கருணா ஒரு தண்ட வீட்டை கூட அவன் போகலை. ஆனால் பிள்ளையான் என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னால், தேர்தலுக்கு வாக்கு வங்கி ஒன்று இருக்குதானே, வாக்காவது போலத்தானே வேணும். அப்போ நடிப்புக்கோ என்னவோ தேவை இருக்கோ இல்லையோ பிள்ளையான் சில இடத்துக்கு போயிருக்கிறார். அப்போ பிள்ளையான் பிள்ளையானுடைய நகர்வுகள் நடவடிக்கைகளோட ஒப்படைக்க நூறு மடங்கு அசுரனாக, கொடூரமானவனாக, பச்சை துரோகியாக கருணா இருக்கிறார். அப்போ கருணாவே யாரும் கை செய்யலை. இப்போ அவன் என்ன ஆ ஆயிரம் கட்சி மாறி மாறி ஆயிரம் கதைகளை மாற்றி மாற்றி கேட்பார். அவன் வந்து இரவிலே இல்லை பகல்லையும் வந்து போதையில் இருக்கிறதால மாற்றி மாற்றி ஒருக்கா மஹிந்த ராஜபக்ச தலைவர்ன்றா, ஒருக்கா ரணில் தலைவர்ன்றா, ஒரு எங்கட தலைவர் தலைவர்ன்றா. அப்போ இப்படியானாலும் இதில் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் தொடர்பட்டிருக்கிறார். அப்போ இவர் கைது செய்யப்படவில்லை.
விளங்குதலா? அப்போ பிள்ளையான் மட்டும் கைது செய்து வச்சுக்கொண்டு நாங்கள் யாருமே ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியாது, மகிழ்ச்சி அடைய முடியாது. இப்போ இதில் வந்து ரெண்டு வகையான காய் நகர்த்தல் இருக்க உறவுகளை எப்படின்னு சொன்னால், இப்போ பிள்ளையான் வந்து கைது செய்யப்படுகிறது, அவர் ஏதோ ஒரு காரணத்தால் ஏதோ ஒரு திடீரென்று ஒரு விடுதலை செய்யப்படப்பட்டால் அவருக்கு திருப்பி ஒரு அனுதாப ஒன்று உருவாகி அவருடைய கை ஓங்க வாய்ப்பு இருக்கிறது. சரி, அவர் கைது செய்யப்படவில்லை என்று நாங்கள் ஒரு பக்கம் யோசித்தால் அடுத்தது யார்கிட்ட கை ஓங்க போன்னு சொன்னால் இந்த என்பிபி அரசாங்கத்தின் கை வந்து ஓங்க போகுது கிழக்கில். ஏன் இப்போ பாருங்க, கடந்த கால தேர்தலில் வந்து வடக்கில் அதிகமான வாக்கு வந்து என்பிபிக்கு வந்தது. ஆனால் இந்த முறை வருமோ என்றது கேள்விக்குறி. இரண்டாவது தேர்தல் பிரச்சாரங்களில் கதிரைகள் நிறைய ஃப்ரீயாக இருக்குது, இதில் பார்க்க தெரியுது. சரி, அது எப்படியோ அது இது நடக்கிறத பார்ப்போம். ஆனால் கிழக்கில் வந்து கணிசமான வாக்கை பிள்ளையானும் பெற்றிருக்கிறார், சரிதானே? இப்போ சாணக்கியனுக்கு அதிக வாக்கு விழுந்தாலும் கூட பிள்ளையானுக்கும் கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. இப்போ கருணா ஒரு டம்மி பீஸ். இப்போ கருணாவை மக்கள் மதிக்கிறதில்லை, உலகமேக்கு கருணா இதெல்லாம் தெரியும். ஆனால் அந்த இடத்தையெல்லாம் கவர் பண்ணி கொண்டு பிள்ளையானுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. இந்த இடத்துல வந்து ஈஸ்டர் படுகொலை தொடர்பாக அந்த கிழக்கில் வந்து இன்னும் அந்த வேதனையும் அந்த இரத்தக்கரையும் துயரமான இதையும் மக்கள் மறக்கவில்லை. அப்போ அது அது அந்த மக்கள் அந்த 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 சோகத்திலையும் துயரிலையும் அச்சத்திலையும் பீதியிலையும் இப்போ இருக்கிற நேரத்தில் ஈஸ்டர் படுகொலைதாரி என்று சொல்லி இவ பிள்ளையான் போன்ற போன்றவர்களை கைது செய்து ஒரு நல்ல நிலையை நல்ல வெளிப்பாடை இந்த என்பிபி அரசாங்கம் காட்டும் பொழுது மக்களுக்கு என்பிபி அரசாங்கத்தின் மீது ஒரு அனுதாப ஒன்று உருவாகும், ஒரு நல்ல எண்ணம் உருவாகும். உருவாக்கிக்குள்ள கிழக்கில் போன முறை வடக்கில் எடுத்த பிடிச்ச இடத்தை என்பிபி அரசாங்கம் இந்த முறை கிழக்கில் பிடிக்க போகுது. ஆகவே இந்த பிள்ளையான் கைதின் ஊடாக இரண்டு வகையான காய் நகர்த்தல்கள் இருக்குது. ஒன்று வந்து என்பிபி அரசாங்கம் ஒரு நல்ல பேரை உருவாக்க போகுது, நல்ல பேரை உருவாக்கி வாக்கு வங்கியை அதிகரிக்க போகுது. இரண்டாவது வந்து இந்த பிள்ளையானுக்கு பிறகு இதோடு தொடர்புடைய பெரிய பெரிய தலைகள் கொஞ்சம் அடக்கி வாசிக்க வாய்ப்பு இருக்கு. என்ன அடுத்தடுத்து எங்களை கைது செய்யப்படலாமோன்ற ஒரு அச்சத்தில் பெரிய தலைகள் கொஞ்சம் கட்சி அரசியலுக்குள்ள முகம் கொடுக்க முகம் கொடுக்க முயற்சிக்காமல் அப்படியே அமர்த்தி கொண்டிருப்பினோம். ஆகவே இது இரண்டாவது லாபம் என்பிபி அரசாங்கத்துக்கு. ஆகவே இது இதுக்கு பின்னாலே ஒரு அரசியல் புரோகிராம் ஒன்று இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில் பிள்ளையானுடைய கைதை வச்சு கொண்டு நாங்கள் யாரும் தெளிவான முடிவுக்கு வந்து மகிழ்ச்சி அடைய முடியாது, சரிதானே? ஆனால் இதில் என்னென்று சொன்னால் Tamil மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேணும். வடக்கில் வந்து தையிட்டி பிரச்சனைகளுக்கான தீர்வு ஜனாதிபதி அல்லது அவர் சொன்ன எந்த விடயமுமே மக்களுக்கு நூறு வீதமான ஒரு நன்மை அளிக்கிறது போன்ற கருத்தியலை ஏற்படுத்தவில்லை. அதெல்லாம் உட் உட்கட்சி வெளிக்கட்சி பூசல் பூசி மெழுகிறன்னு சொல்வார்கள் அல்லவா, அப்படித்தான் இருக்கிறது. அதேபோல கிழக்கிலேயும் வந்து பிள்ளையான் கைது போன்ற நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றால் அதோட தொடர்புடைய பெரிய பெரிய தலைகளெல்லாம் பிடிபட்டால் ஆ எல்லாரும் போ போயினோம் பிடிக்க போயினோம், ஓகே நீதி கிடைக்க போது கிடைக்க போது நச்சன்றுகளை உள்ளாட்சி தேர்தல் வரை நாங்கள் வாக்களித்து விடுவோம் அதை நம்பி. எனவே தற்கால நிகழ்வுகளை நம்பி நீண்ட கால முடிவுகளுக்கான வாக்கு வங்கியை வாக்களிப்பது பற்றிய தீர்மானத்துக்கு Tamil சொந்தங்களே வராதீர்கள்.
விளங்குதலோ? தற்காலத்தில் நடக்கிற பிரச்சாரம், தற்காலத்தில் நாங்கள் பார்க்கிற செய்திகள், தற்காலத்தில் நடக்கிற கைதுகள், தற்காலத்தில் நடக்கிற தேர்தல் பிரச்சார வாக்கு உறுதிகள், இவற்றை வச்சுக்கொண்டு நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டு வாக்களிக்கிற தன்மை ஏற்படுத்தக்கூடாது. நீண்ட காலத்தின் அடிப்படையிலே நீங்கள் சிந்திக்க பழகுங்கள். சரிதானே? இன்று வரை தமிழர்கள் அழிக்கப்பட்டு தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. இன்றைக்கு பாருங்கள், இந்த கிழக்கில் பிள்ளையானுக்காக ரோட்டில் வந்து நிற்கிற பொடிகள் காணாமல் ஆக்கப்பட்ட துயரம் தெரிஞ்ச இந்த மக்களுக்காக வந்து நின்றதை நான் அறியலை. ஆயிரம் நாட்களுக்கு மேலே தங்களோட பிள்ளைகளை காணாமல் பறி கொடுத்தவர்கள் ரோட்டு ரோட்டாக சாப்பிடாமல் போராடி எத்தனையோ வயசுவன் அம்மாக்கள் இறந்திருக்கிறார்கள். காணா போன அலுவல அலுவலகங்கள் திறக்கப்பட்டு பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டது. காணா போனவர் என்று சொல்றது வடக்கில் மட்டுமில்லை, கிழக்கிலேயும் தான். ஆனால் எந்த ஒரு தீர்வும் எந்த அரசாங்கம் அதுக்கு பதில் கொடுக்கவில்லை. இராணுவத்தின் கையிலே கொண்டே கொடுத்த பிள்ளைகள் எங்கேன்றது அதுக்கு எந்த ஒரு அரசாங்கம் அதுக்கான பதிலை கொடுக்கவில்லை. அந்த அம்மாக்களும் அப்பாக்களும் இறந்து அவர்களும் அந்த போராட்டத்திலே செய்ய முடியாத அவர்களுடைய வாழ்க்கையை முடிஞ்சு விட்டது. அதுபோல எத்தனையோ படுகொலை செய்த கருணா, கருணா பற்றி இன்றைக்கு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், அடே நீ சாட்சி இல்லைன்னு சொல்கிற, நீ நீ கொலை செய்ததுக்கு நான் தான் சாட்சி, நான் அதில் நின்ற நான் நின்று எத்தனையோ ஊடகவியலாளர்கள் இன்றைக்கு சாட்சியில் முன் வந்திருக்கணும். ஆனால் கருணா ஃப்ரீடமை நடமாடுறார். அப்போ எந்த அடிப்படையில் அன்பு Tamil சொந்தங்களே நாங்கள் அந்த ஜனாதிபதி பிழை இவர் சரி, அல்ல அந்த கட்சி பிழை இந்த கட்சி சரி என்று எந்த அடிப்படையிலே நாங்கள் முடிவெடுப்பது? எனவே தமிழருடைய ஒற்றுமைதான் மிக முக்கியமான ஒன்று, தமிழருடைய தேசியம்தான் முக்கியமான ஒன்று. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொய்யான வாக்குறுதிகளை நம்பக்கூடாது. இப்போ இந்த அந்த கிளுகிழு போல உருவாக்குறதுக்காக ஒரு சிலர் வந்து இந்த வீட்டில் கண்ணாடிக்கு முன்னால் நின்று ரெடி பண்ணி பாடமாக்கி போட்டு வந்து தேர்தல் பிரச்சாரங்களை கதைச்சு கொண்டு இருப்போம். நாங்களும் சிரித்து சிரித்து மூழ்கி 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 அதை செய்யா பண்ணி கதைச்சு காய்ச்சி அவர்களுக்கு விளம்பரம் தேடக்கூடாது. ஆகவே உறவுகளே, போலியான வாக்குறுதிகள், போலியான செய்திகள், போலியான நிகழ்வுகளை நம்பி எங்களுடைய தமிழர்களை ஒற்றுமையை சிதைச்சு வேறு வேறு மாற்று கட்சிகளுக்கு வாக்களித்து எங்களோட இறுதியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இப்போது இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் இந்த வாக்கு தான். அதையும் வீணடித்து விடாதீர்கள். தொடர்ச்சியாக BeTamil இணையுங்கள். அவ்வப்போது சில சில சின்ன சின்ன விடயங்களை ஆராய்ந்து மக்களுக்கு தெளிவூட்டங்களை செய்வோம். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.